பெண்களே முந்துங்கள்.
ஆயிரம் ரூபா டாப் தான் இது இந்த ஸ்பெஷல். இந்த ஃப்ராக் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா. இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் வெறும் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா.
மீ இந்த ஹை வைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. மிரர் மிரர் ஒர்க் த்ரெட் ஒர்க்கோட வந்திருக்கு.
ஆ மிரர் வெளியில எல்லாம் மூவாயிரத்தி ஐநூறு அப்படி போகுது. இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா கொடுக்குறாங்க. என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா.
இதை
வந்து எம்மில இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் மட்டுமே இருக்குது. இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல்.
ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு. ஆ கீர்த்தி சுரேஷை விட அக்கா நல்லா இருக்கு.
லெஹெங்கால வந்து ஆறு ஏழு கலர்ஸ் இருக்கு.
ம் ஆ
இங்க இருந்து இந்தியாவுக்கு போய் ஒரு ஒருத்தங்க எடுத்துக்கொண்டு வாரதை விட இங்க எடுக்கிறத வைக்க லாபம்.
ம்
ஆனா வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா த்ரீ பீஸ் ஐட்டம்.
ஆ
மெட்டீரியல் அப்படி இப்போ நீங்க எவ்வளவுதான் வாஷ் பண்ணி பாவிச்சாலும் கனகாலமா பாவிக்கக்கூடிய, வருஷ வருஷம் நீங்க பாவிக்கலாம்.
ஆ ஆ இவன்
Sahara skirt model, baggy bottom model என்று ஏகப்பட்ட வெரைட்டில இருக்குது.
ம்
இந்த
ஆ ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தெட்டு ரூபா தான் இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் போட்டு நீங்கள் வார டைம் புது புது கலெக்ஷன் வந்தோன்றிருக்கும்.
இப்படி மாடல் ஷூட்டுகள் மற்றது அவுட்டோருக்கெல்லாம் தேடி கொண்டிருக்கணும்.
ம் ஆ ஷூட்டு ஆ ஆ ஆ லுக் ஆ பெகி ஜீன்ஸ் என்ன புது புது stock.
ஃப்ராக் எல்லாம் இதெல்லாம் நல்ல லுக்கா இருக்கு. அந்த லேடிஸ் விரும்பி போற மாதிரி பொக்கெட் வச்ச ஜீன்ஸ் இருக்கு. நீங்க குயிக்கா வந்தீங்கன்னா தான் நீங்க குயிக்கா வந்து இந்த ப்ரைஸுக்கு எடுக்கலாம். இல்லைன்னா இந்த
Welcome to two K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா ஒரு உடுப்பு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த உடுப்பு கடையின் பேரை பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் டீல் மும்பை. இந்த உடுப்பு கடை குறிப்பாக அங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் மெயின் ஸ்ட்ரீட்ல மடத்தடி தண்ணி டேங்குக்கு முன்னுக்கு தான் இந்த உடுப்பு கடை இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக ஹோல்சேல்லாம் செய்து கொண்டு வராங்க. அதே நேரம் நீங்கள் இந்தியாவில் சென்னையில் என்ன ப்ரைஸுக்கு ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்களோ அதே ப்ரைஸுக்கு நீங்கள் இங்கே ஹோல்சேலுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் ரீட்டெயிலுக்கும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ உடுப்புகள் எல்லாம் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்கான்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம், ஷாலினி.
அக்காண்ட பேர்? ஓகே, உங்களோட கடையை பற்றி சொல்லுங்கள்.
எங்களோட கடை வந்து மடத்தடியில இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த கடை இந்த இடத்த நடத்தி கொண்டிருக்கிறேன்.
இந்த இடத்த நடத்திங்க. இப்போ காலங்காலமாக நடத்தி வந்துருக்கீங்க.
ம் அது பரம்பரை பரம்பரையா நடத்தினேன்.
பரம்பரை பரம்பரை.
ம்
ஆ ஓகே ஓகே, பரம்பரை. இப்போ என்ன ஹோல்சேல் ரீட்டைல் அப்படி ஏதாவது
ஹோல்சேலும் இருக்கு. மெயின் வந்து ஹோல்சேல் தான், ஆனால் ரீட்டெயிலும் செய்கிறேன்.
மெயினா? ஆ ஓகே ஓகே. இப்போ நீங்கள் நான் கேள்விப்பட்ட வகைக்கு சென்னை வெளியில இங்கே ஹோல்சேலாக கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம் இப்போ இங்கேருந்து இந்தியாவுக்கு போய் ஒரு ஒருத்தங்க எடுத்துக்கொண்டு வாரதை விட இங்கே எடுக்கிறத வைக்க லாபம்.
ம் ஆ அங்கே போய் நாங்கள் எடுக்கிற விலைக்கு நீங்கள் இங்கே தருவீங்க.
இங்கேயே கொடுக்குறேன்.
ஆ அந்த ப்ரைஸ் சென்னையில் நாங்கள்.
அதை விட மலிவாக தான் கொடுக்குறேன்.
ம் ஆ இப்போ அதே நேரம் நிறைய கடைகள் என்ன உங்கள்கிட்ட நிறைய கடைகள் இப்போ இவங்கள்ட்டயே உடுப்பு வாங்கி சேல் செய்து கொண்டிருக்காங்க.
ம்
அது என்ன மாதிரி?
இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒன்று ரெண்டு கடையை தவிர அநேகமான கடை எங்கள்கிட்ட தான் அடிக்கணும்.
ம் ம்
வெளி மாவட்ட மக்களும் அங்கேருந்து வந்து எடுத்துக்கொண்டு போயினேன்.
உங்கள்கிட்ட ம் அதாவது சென்னை விலையில கொடுக்குறாள். ஆ சென்னை விலையிலேயே கொடுக்குறாள்.
ம்
நிறைய கடைகள் இவங்கள்ட்ட உடுப்பு எடுத்து சேல்ஸ் செய்கிறாங்க.
ம்
இப்போ என்ன மாதிரி உடுப்பு வெரைட்டிஸ் உங்கள்கிட்ட இருக்கு?
இங்கே வந்து லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு இருக்குது.
ஆ
ஜென்ஸுக்கு வந்து எங்களோட கடை தனியாக இருக்குது, கஸ்தூரியா ரோட்டில்.
தனியாக இருக்கு. ஆ
ராஜா தியேட்டருக்கு எதிராக இருக்குது.
ஆப்போசிட்டில் இருக்குங்க.
இங்கே இருக்கிற உடுப்புகள் வந்து லெஹெங்கா இருக்குது, லேடிஸுக்கான ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, மாடல் ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட அத்தனை வெரைட்டியும் இருக்குது.
இல்லைங்க. ம். அத்தனை வெரைட்டியும் இருக்கு. ஆ ஓகே ஓகே. கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமான அத்தனை வெரைட்டிஸ் உடுப்புகளுமே இருக்குது. இப்போ மொத்தமாக நாங்கள் பார்க்குறோண்டா இப்போ கடையை விசிட் பண்ணி தான் பார்க்கணுமா?
க நீங்கள் கடைக்கிங்க வர தேவையில்லை. எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் போட்டால் காணும்.
ஆ காய் போட்டா
ஹாய் போட்டால் சகல உடுப்புகளோட விலையும் ஹோல்சேல் ப்ரைஸோட வரும்.
ஆ ஹோல்சேல் ப்ரைஸ் வரும். ஆ ஒரு ஹாய் மட்டும் போட்டால் காணும்.
ஒரு ஹாய் மட்டும் போட்டால் காணும்.
ஆ ஓகே.
வீட்டே இருந்தால் நீங்கள் அந்த உடுப்பை பார்த்துட்டு உங்களோட ப்ரைஸுக்கு ஓகே இருந்தால் வந்து எடுக்கலாம் கடையில்.
ஆ ஓகே. சகல உடுப்புகளுமே இருக்குது. அதையும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை நான் அந்த நம்பரை ஆட் பண்ணி விடுறேன். அந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் சகல உடுப்புகளும் ஹோல்சேல் ப்ரைஸ் என்ன ஹோல்சேல் ப்ரைஸோடையே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ ஓண்டா பார்ப்போமா என்னென்ன உடுப்பு?
ஒண்டா பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ லெஹெங்கா ஐட்டத்துலேருந்து பார்ப்போம் என்ன.
ம் இப்போ லெஹெங்கால வந்து ஆறு ஏழு கலர்ஸ் இருக்குது.
ஓகே, காட்டுவோம். ம். ஆறு கலர்ஸ்.
ஓ, ஒன்று வந்து இந்த பர்பிள் பர்பிள் கலர் இருக்குது.
ஆ ஓகே. Purple colour.
Purple இதுக்கு எப்படி வரும்னு சொன்னால் ப்ளவுஸ் ப்ளவுஸ் ஒன்று வரும்.
ப்ளவுஸ் ஒன்று. ம்.
அது கை கையோட வரும்.
கை வரும் என்ன?
பெல்ட் பெல்ட் இருக்குது, ஷோல் இருக்குது.
ம். ஆ.
அதோட எந்த இப்படி வெரைட்டியான ஷோல் ஒன்றும்
ம்.
வருது.
ஆ ஓகே ஓகே. இவ்வளோ வருது என்ன லெஹெங்காக்கு?
ம் அதே மாதிரி இங்கே வேறு கலர்ஸ் இருக்குது, நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
நல்ல ப்ளூ கலர் இருக்குது.
இந்த பாருங்க, நல்ல ப்ளூ கலர்ஸ் என்ன.
இந்த ப்ளூ கலர் இதோட விலையும் இதில் நாங்கள் போட்டிருக்கோம்.
ம்.
இது ஹோல்சேல் விலை.
ஹோல்சேல் விலை என்ன?
ரீட்டெயில்னு சொன்னால் இதை விட ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கூட வரும், அவ்வளோதான்.
கொஞ்சமாக கூட வரும் என்ன? ஆ ஓகே ஓகே. ஹோல்சேல் இதை போட்டிருக்குது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா.
இதை விட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா.
இதை விட ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் கூட வரும் ரீட்டெயிலுக்கு.
இது வந்து
வெளியில எல்லாம் எட்டாயிரத்துக்கு கிட்ட போகுது என்ன?
ம்.
வெளியில எல்லாம் கூட தான் போகுது.
நல்ல ப்ரைஸு கொடுக்குறாங்க வெளியில எல்லாம் கூட.
இதோட பெஸ்ட் குவாலிட்டியாகவும் இருக்குது.
ம்.
இந்த இந்த கலர்ஸ் இருக்குது, லைட் க்ரீன் இருக்குது, மஜந்தா கலர் இருக்குது.
ம்.
இவ்வளோ கலர்ஸும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இவ்வளோ கலர்ஸும் இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்க.
இந்த பர்பிளுமே இதே வித்தியாசமான கலர், ஒரு மஸ்டர்ட் கலருக்கு
இது உண்மையில நல்லா இருக்கும் என்ன?
ஒரு யூனிக்கான கலர்.
பர்பிள் ஷோல் வர மாதிரி. ஓ
யூனிக்கான கலர் வேறு லெவலில் இருக்கு.
ம்
ம். இவ்வளோ இருக்குது.
அடுத்தது வந்து இங்கால பார்க்கலாம்.
இது என்ன மாதிரி அக்கா?
இது வந்து Sahara skirt model, baggy bottom model என்று ஏகப்பட்ட வெரைட்டியில இருக்குது.
ம்.
இந்த பிக்சர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ.
இது வந்து நல்ல ஃப்ளாட்டான ஸ்கர்ட்டுக்கு ஷார்ட் பிளவுஸ், கை வந்து நெட் மாதிரி வரும்.
ஆ. ஆ. அதில் மேலே ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கு என்ன?
இப்போ நல்ல கிராண்டான ஹெவி ஒர்க். பட் இதுல வந்து பெல்ட் வரும், ஸ்கர்ட் மாடல், பிளவுஸ் வந்து ஹெவி ஒர்க்கோட வரும்.
கிராண்டாக இருக்கு. ம். ஹெவியாக இருக்குமே. ஓகே. இது
இந்த ட்ரெஸ் வந்து கீர்த்தி சுரேஷ் போட்டு பார்த்துருப்பீங்களே.
ஆ கொழம்புல ஓட்டிருக்கேன் என்ன? இந்த பாருங்க, இந்த அக்கா கீர்த்தி சுரேஷை விட அக்கா நல்லா இருக்கு என்ன?
ஓ, இதுல வந்து ஸ்கர்ட்டும் வருது, நல்ல பெக்கியான ஸ்கர்ட்.
அப்படி என்னென்ன அதில் வரும் அக்கா? ஆ. ம். ஆ.
மற்ற இந்த ஷோல் நல்ல லுக்கான ஷோல் உண்டு. கோட்டும் கோட் இது கோட் இது வந்து கோட்டும் வருது.
இதுக்கு இந்த சோல்லாம் மதிப்பேன்.
இந்த
கோட்டும் வருது என்ன? ஆ ஓகே ஓகே.
கோட்டும் வருது அந்த படத்துல பாத்து.
இது எக்ஸல் சைஸ் என்ன?
ஓ, இது எக்ஸல் சைஸ்.
ஆ ஓகே ஓகே. அப்படி.
மற்றது வந்து இந்த இந்த மாதிரி கிராண்டான த்ரெட் ஒர்க், த்ரெட் ஒர்க்கோட இருக்கிற பிளவுஸ் வந்து ஓவர் கோட் வந்து பொட்டம் பாருங்க அப்படின்னு சொன்னா நல்ல பெகியான பொட்டமா வருது.
ம். அதில் ஆ. ம். ஆ. பெகியா வரும் என்ன?
ம் இதெல்லாம் போட்டா நல்ல கிராண்டா லுக்கா இருக்கும்.
ஆ ஓகே, யூனிக்காக இருக்கும் என்ன, கிராண்டாக இருக்கும்.
ம் ம்
ஆ யூனிக்காகவுமே இருக்கும். உண்மையிலேயே வேறு லெவல்லே இருக்கும். அதில் கலர்ஸ் இருக்கு என்ன?
ஏகப்பட்ட அதுலயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. அப்ப இவ்வளவு முங்காட்டை இல்லாததானே நேரடியா கடைக்கு வந்து விசிட் பண்ணா.
ம் ம் அவ்வளோ காட்டையில் தானே பாருங்க. இதில் நார்மலாக என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காட்டிக்கொள்கிறோம். இந்த எல்லாமே இருக்குது.
ம்
இந்த ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, பிளாக் கலர் இருக்கு.
எடுக்க எடுக்க வந்தோன்னு தான் இருக்கு.
எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கும். அதே நேரம் உங்ககிட்ட புது புது கலெக்ஷனாக வந்து இறங்கி கொண்டு இருக்கும் என்ன அந்த மாதிரி
எங்களுக்கு இப்ப இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. என்னன்னு சொன்னா அப்படியே கடைக்காரர் அப்படியே ஃபுல்லா ஹோல்சேலா எடுத்துடுவினோம், கஸ்டமர்ஸுமே எடுத்துடுவினோம்.
எடுத்துன்னு போடுவாங்க. ம்
நாளைக்கு இருக்கிறோம், நாளண்டைக்கு இருக்கா.
ம்
ஆ அதே மாதிரி தான் வந்து வந்து போய்கொண்டே இருக்கும். புது புது கலெக்ஷனுமே வந்து கொண்டே இருக்கும் என்ன.
ம் வேற அடுத்த கலெக்ஷன் பாப்போமா?
அதை தாண்டி வேறு என்னென்ன இருக்குக்கா? அடுத்தா பாப்போம்.
அடுத்தது வந்து இங்கால இருக்கிற top models. Top models சொன்னா ஆஃபீஸ் வியரிங் கொஞ்சம் கிராண்டானதா இருக்கும்.
top models என்ன? ஆ ஆ
சும்மா உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன்னு பாருங்க.
ம் இது டாப்.
இதுண்ட விலை விலை வந்து இது குவாலிட்டியானது தான்.
ம்
இந்த அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல். நீங்க தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ இங்கே பாருங்க, இவ்வளோ சொப்டான மெட்டீரியல்.
சரியான சாஃப்ட் மெட்டீரியல்.
சரியான சொப்ட் தான் உண்மையிலேயே.
இப்போ நார்மலாக உங்களுக்கு வீடியோவில் தெரியாது.
ம் ஆனால் நல்ல சொப்டான மெட்டீரியல் தான்.
இந்த இந்த இதுக்கு வந்து பிளேனான பெக்கியான கால் வரும்.
ம் இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குக்கா?
இதுல வந்து பிங்க், இந்த பிங்க் பர்பிள் கலர் இருக்கு.
பர்பிள்.
அது அடுங்க, இது யூனிக் கலர் உடச்சி காட்டுங்க.
Purple colour, light butter colour, green colour.
ஆ பாருங்க, இந்த பாருங்க. ம் இந்த ப்ரை ப்ரைஸை பாருங்க, நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்கு.
உடைங்க.
இது ஹோல்சேல் விலை என்ன இது?
எந்த குவா மெட்டீரியல் அப்படி. இப்போ நீங்க எவ்வளவுதான் வாஷ் பண்ணி பாவிச்சாலும் கனகாலமா பாவிக்கக்கூடிய, வருஷ வருஷம் நீங்க பாவிக்கலாம்.
ஆ ஆ இவங்க ப்ரைஸ், அதாவது நீங்கள் வெளியில் பார்த்தாலும் இப்போ ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸுகள் சில குவாலிட்டி குறைவாக இருக்கலாம். இவங்க எப்பயுமே பெஸ்ட்டான குவாலிட்டி தான் கொடுப்பீங்க.
ம் இங்க குவாலிட்டிக்கு நீங்க பயப்பட தேவையில்லை.
பெஸ்ட்டான குவாலிட்டி தான் கொடுப்பாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு மெட்டீரியல் குவாலிட்டியா இருக்கும்.
ம் ம்
எவ்வளவு காலம் நாங்க வாங்குற விலைக்கு கனகாலம் யூஸ் பண்ணாதான் எங்களுக்கு பிரியோசனம்.
க க ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி கனகாலம் யூஸ் பண்ணணும் என்ன.
அதுக்கேற்ற மாதிரி தான் இது இருக்கு, யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
குவாலிட்டியை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமா செய்யணும்.
ம் ஆ முப்பது வருஷமாக செய்து கொண்டு இருக்கணும். அதாவது அப்பாண்ட அப்பாண்ட காலத்துலேருந்து செய்யணும். அதால் மெயின் காரணமே அவ்வளோ காலம் செய்கிறபடியாக இவங்கள்ட்ட குவாலிட்டி தான் காரணம்னு நான் சொல்லுவேன் பாருங்க.
இது வந்து ஆஃபீஸ் நார்மல் டாப்
ம்
அதில் ஒன்று உடைச்சு காட்டுங்க.
ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா.
இதில் ஒர்க் வந்த மாதிரி
இதுல அஞ்சு கலர்ஸ் இருக்குது.
மஞ்சள் உடையுங்க.
அஞ்சு கலர்ஸ் என்ன? ஆ பாருங்க, இந்த மஞ்சள் கலர் பாருங்க.
அது எப்படின்னு சொன்னா ஷோல் வரும், பொட்டம் வரும், த்ரீ பீஸ் ஐட்டம் இது உண்டு.
ம் போ ஆ ஓகே,
த்ரீ பீஸ்.
ம்
த்ரீ பீஸ். ஆ இதான் த்ரீ பீஸ்
ஷோல்
பாருங்க. ம்
பொட்டம் பொட்டம்ல வந்து பெகியான காலுக்கு த்ரெட் ஒர்க் இருக்கு.
ம் ஆ ஓகே ஓகே.
ஆ முதல்ல அந்த பிளாங்கா பார்த்தாங்க, இப்போ இது இருக்கு.
கீழே த்ரெட் ஒர்க் வேறு என்ன?
ஷோலும் சரியான சாஃப்டான ஷோலா வருது.
ம் இந்த பாருங்க, இதுலேயுமே த்ரெட் ஒர்க்குகள் கொடுத்துருக்கு.
போட்டா வேற லெவல்ல இருக்கு.
தூக்கத்தில் உனக்கு வழியா இருக்கு.
வேறு லெவலில் இருக்கு. என்ன எனக்கோ நான் இதை போடுவேன் அப்படி. இதில் எல்லாம் இருக்குது என்ன? த்ரீ பீஸ் இருக்குது. வேறு என்ன இருக்குது?
மற்றது வந்து டிஷர்ட் ஐட்டமும் இங்கால கொஞ்சம் இருக்கு.
டிஷர்ட் இருக்கு என்ன? சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்காக்கா?
இது சின்னாக்கள் இந்த கியூட்டான ஸ்கர்ட்டும் பிளவுஸ்
ஆ ஸ்கர்ட் இருக்குது பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கான க்யூட்டான எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது. எல்லாமே பாருங்க, நல்ல ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பார்த்து எடுக்கலாம். இங்கே இதெல்லாம் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு ரூபாயா கொடுக்குறாங்க ஹோல்சேல் விலை. இதுலேருந்து கொஞ்சம் தான் உங்களுக்கு கூட போகுது. ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் என்ன?
ரீட்டெயிலுக்கு. அதை விட இன்னும் சீப்பான டொப் பாப்போமா?
ஓ பார்ப்போம்.
ஆ இது நல்ல நல்ல
நலிவு நலிவு
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா.
டிசைனாக இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா.
ம் two piece item.
ஆ Ah two piece item. Ah okay okay. பாருங்க நல்ல கலர்ஸ். இந்த
இதுல ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
இந்த பாருங்க எல்லாமே நாங்கள் குழைச்சி போடுவோம். புறா அடுக்கட்டும் அக்கா.
ம்
இந்த பாருங்க, எனக்கு என்னப்பா நீ போடுவே.
உனக்கு என்னப்பா
இந்த நல்ல கலர்ஸில் இருக்கு. இந்த
இது வந்து ஷார்ட் டாப் மாடலுக்கு பெக்கி கால் வரும்.
ம் பெகி கால் வருமே பாருங்க.
இதுதானே Trending. இது நார்மலா ஃப்ரண்ட்ல ஒரு ஓப்பன் மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு
யாருக்கு இருக்கா உடைச்சி காட்டுங்க.
ம் என்ன எனக்கு வடியா இருக்குன்னு
வடிவா இருக்குது.
ஆ
வச்சு பார்க்க வேண்டியது அக்கா, எனக்கு வடியா இருக்கு.
ம்
அப்படி
இல்லை அன்றைக்கு போட்டோ இல்லைக்கா, சாரி எல்லாம் காட்டினாங்க.
அன்றைக்கு போட்ட நீங்க தானே.
அதாவது நாங்கள் ஷார்ட் வீடியோவில் போட்டு எல்லாம் காட்டியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது லெகங்கா
அதே மாதிரி ஏக ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
இந்த பாருங்க, இதை ஃபுல்லாக காட்டுங்க. இந்த அதாவது சின்ன பிள்ளைகளுக்கான
ஏகப்பட்ட இது ஃபுல்லா இது ஃபுல்லா டிஷர்ட்ஸ் ஐட்டம். லேடிஸுக்கு டி லேடிஸுக்குரிய டிஷர்ட் ஐட்டங்கள்.
ஆ லேடிஸுக்குரிய
விலை வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான்.
ஒன்று உடைச்சி காட்டுங்க.
ஆயிரத்தி அஞ்சூறு. ஆ இதுலேயும் ஒன்று எடுங்க பார்ப்போம். இது நல்ல மெட்டீரியலாக இருக்குது.
இல்லை கிராண்டா இருக்கு.
இந்த பாருங்க ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தெட்டு ரூபா தான் இது இந்த ப்ரைஸு. ஆ ரைட்டு, சின்ன கலந்து அதான்.
இது சின்ன ஆக்கள்கிட்ட டிஷர்ட். இது சின்ன சைஸ்.
ம்
அப்போ டூ கேஸ்ல உண்டு புள்ளை கோக்கி
ஆ புள்ளியா என்னக்கா அப்படி வதைக்கிறாங்க அவங்க பாருங்க.
அதுதான்.
இந்த சின்னாக்கள் சின்ன பிள்ளைகளுக்கு ம்
இது சின்ன பிள்ளைகளுக்கு கியூட்டான டிஷர்ட்.
அழகா அழகா
எவ்வளோ வடிவான டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இதுலேயுமே நல்ல ப்ரைஸ் குறைவாக தான் போட்டிருக்காங்க எல்லாமே. இந்த ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தெட்டு ரூபா தான் இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க.
இப்படி குவாலிட்டியான பொட்டம் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் கனகாலமா துவைச்சு பாவிக்கக்கூடியது.
ம் பாவிக்கலாம் என்ன குவாலிட்டி ஓகே என்ன.
ஓ இது சைஸ் வந்து ஒவ்வொரு சைஸுகளில் உங்களுக்கு ஏற்ற சைஸுகள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
இது மீடியம் சைஸ்.
மீடியம் சைஸ்
இதுலேயே கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவாக உங்களுக்கு ஏற்ற அளவில் எடுத்துக்கொண்டு போகலாம்.
சைஸ் ஆ ஓகே. உங்களுக்கு அடுத்தா பார்ப்போமா?
அடுத்த செக்ஷன் பார்ப்போமா? ம் ஃப்ராக் ஐட்டங்க.
இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா ஃப்ராக்கு மெட்ட லேடிஸுக்கான டிஷர்ட்டுகள் என்ன இப்போ என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
ம் ம் இந்த ஃப்ராக் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா.
ம் இதில் வந்து எல்லில இருந்து ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் எடுக்கலாம்.
ஆ பாருங்க நல்ல மேலிவு. ஆ ஆ இதெல்லாம் வெளியில் நல்ல ப்ரைஸுக்கு போகுது என்ன விலை கூட தான்.
ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் சாஃப்ட் மெட்டீரியல்.
ம்
இதே மாதிரி நிறைய டாப் ஃப்ராக் ஐட்டம் இருக்கு.
ம்
இன்னொன்று காட்டுறேன்னு பாருங்க.
இது லைன் மாதிரி என்ன
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தொரு ரூபா.
ரெண்டாயிரத்தி
இது வந்து அந்த எப்படின்னு சொல்றது, பகியான கால் போட்டு இது வந்து மேலே கூட சூப்பராக இருக்கு.
கால் போட்டு போட நல்லா இருக்குமே என்ன மேலே. ஆ ஓகே, நல்லா லைன் வச்ச மாதிரி பாருங்க.
ம் இதுலயுமே ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
நல்லா இதுலேயுமே கலர்ஸ் இருக்கு என்ன ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இந்த இந்த காட்டு
இன்னும் வேற உங்களுக்கு வெரைட்டி டாப் காட்டுறேன்.
பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. சைஸும் எவ்வளோத்துலேருந்து இருக்குக்கா நம்மளா?
சைஸ் வந்து எல்லில இருந்து எடுக்கலாம் நீங்க.
ஆ எல்லுலேருந்து ஓகே.
இது வந்து சின்னாக்களுக்குரிய
சின்ன ஆக்களை குறிக்க என்ன? ஆ ஓகே ஓகே.
இது
சின்ன ம்
ஒரு பதிமூன்று வயசு
ஃப்ராக்குன்றபடியா நான் உங்களுக்கு சின்னாக்களுக்கும் காட்டுறேன். பொதுவாக இந்த சின்னாக்களுக்கும் தேடிக்கொண்டு தான் இருப்பினா.
ஆ ஓகே ஓகே.
அதுல வந்து இப்போ இந்த
தேடிக்கொண்டு இருப்பீங்க. அதாவது சின்ன பிள்ளைகளோட உடுப்பு தேடுறதான் கஷ்டம் என்ன.
ம் இந்த ஸ்டைலான கோட் கோட்டும் வந்திருக்கு இதுக்கு அட்டாச் பண்ணி.
ம் கோட் பேருமே என்ன? ஆ ஓகே ஓகே. இந்த மாதிரி கோட்டும் பேருமா பாருங்க. அதே நேரம் எல்லாமே ப்ரைஸ் குறைவாக கொடுக்குறாங்க. நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸ். வேறு என்ன இருக்குக்கா இதுக்கு?
ஏதாவது ஒன்று உங்களை விரும்பினா எடுங்க தூக்கி.
இந்த
ஆ இந்த இல்லை,
என்னப்பா நல்ல டிசைனா டிசைனை காட்டு.
இது பாருங்க, நடுவில் ஒர்க் வந்திருக்கு.
ஸ்டோன் ஒர்க் வந்து மிரர் எல்லாம் வந்து இதுல மிரர் ஒர்க் பண்ணி நல்லா நீட்டான ஒரு கவுன் உண்டு.
ம் மிரர் வந்திருக்கு. ம் நீட்டான இருக்கும்.
இதே மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டியான கவுனுகள் இருக்குது.
பாருங்க இதுன்ற ப்ரைஸ் பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூணு ரூபா தான் இது இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா.
இது வந்து ஒரு ஃப்ராக் ஃப்ராக் மாடல்.
ஃப்ராக் தானே என்ன ஒரு கத்திரம் அந்த காட்டு. ம் ஆ ஓகே. இதுக்கு ஒரு ஜீன்ஸ் ஒன்று போடணும் என்ன?
இதுக்கு வந்து ஜீன்ஸ்
பிளாக் கலர் போட்டா வடிக்கும்.
ஆ பெகியா போடணுமா இல்லை நார்மலா?
ஜீன்ஸ் போடலாம். இப்போ கூட வந்து போடுறதும் ஜீன்ஸ் போடுற இல்லை, இதே மாதிரி தான் போடுறேன்.
ம் ஆ
இப்போ நான் ஹைட் படியே உங்களுக்கு மேலே நிற்கிது.
ம்
கொஞ்சம் ஷார்ட்டான ஆகலன்னு சொன்னா முழங்காலுக்கு கீழே தான் நிற்கிது. அப்போ இதுக்கு ஒரு இது உள்ள ஒன்றும் போட தேவையில்லை, பிஜாமா ஒன்று அப்படியே போடுற ஃப்ராக் தான் இது.
முழங்காலுக்கு நீங்கள் போட தேவை. ஆ ஓகே, அப்படியே போடலாம்.
ம்
ஆ ஓகே ஓகே. ஆ பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூணு ரூபா தான் அது. இப்போ அதுலேருந்து ஒரு கொஞ்சம் ப்ரைஸ் தான் கூட போகுது. எல்லாமே மெலிவு தானே?
எல்லாமே மலிவு தான்.
அதுவும் குவாலிட்டியும் ஓகே.
இந்த இப்போ இந்த இப்படி மாடல் ஷூட்டுகள் மற்றது அவுட்டோருக்கெல்லாம் தேடி கொண்டிருக்கணும் ஃப்ராக் எல்லாம் இதெல்லாம் நல்ல லுக்காக இருக்கு.
ம் ம் ஆ ஷூட்டு. ஆ ஆ ஆ லுக்காக இருக்கும் என்ன?
அந்த சேவ் த டேட்டுக்கெல்லாம் தேடுற.
யாராவது கல்யாணம் கட்டுறீங்களா?
ஆ
அடுத்து
இதெல்லாம் வாங்க, எடுத்துட்டு போங்க.
வாங்க என்ன வாங்க, ஷூட் செய்ய போறீங்களா வாங்க, இதுகளை வாங்கிக்கிட்டு போங்க.
ம்
அப்படி எல்லாமே இருக்குது பாருங்க. அடுத்தது இதை பார்க்கணும். ஆ
இன்னொரு ஃப்ராக் பார்ப்போம்.
என்ன வித்தியாசமான டபுள் கலரா இருக்கு.
ம்
இது வந்து ஒரு காஃபி கலர் மாதிரி ஃப்ராக்.
ம்
நாங்கள் உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டுறோம்.
நல்ல கலர் என்ன?
என்னன்னு சொன்னால் டைம் போய் கொண்டிருக்கும் தானே.
ம் நாங்கள் ஷோர்ட்டாக இந்த வீடியோ.
இது அப்படியே போடுறது என்ன?
ம்
ம் இது எல்லாமே ஃப்ராக் வந்து நாங்கள் கீழே கால் ஒன்றும் போட்டு போடுற இல்லை தானே, டிரெக்டாக போடக்குள்ள லுக்
ஓகே, இதே மாதிரி இருக்கா காட்டுவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா தான் பாருங்க.
நீங்க காட்டுங்க தூக்கு.
இந்த இந்த இதுக்கு பெலிட்டும் பெருமை என்னக்கா
ரெண்டுமே சேம் தான்,
ரெண்டும் சேம் தான்.
சேம் தானே பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா தான் மட்டும்தான் பாருங்க. வெளியில எல்லாம் மூவாயிரத்தி ஐநூறு அப்படி போகுது. இங்கே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயா கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ். இந்த மாதிரி எல்லாமே இருக்கு என்ன. மெயினாக இங்கே கேர்ள்ஸுக்கு தானே என்ன, பாய்ஸுக்கு அந்த கடை.
எல்லாமே இருக்கு. மெயினாக இங்கே கேர்ள்ஸு பாய்ஸுக்கு வந்து ராஜா தேட்டருக்கு எதிராக இருக்கிற கடையில் இருக்கு.
ம் ஆ ஓகே,
அடுத்தது வந்து இந்த த்ரெட் ஒர்க்குரிய டொப்ஸ்கள் இருக்கு.
டாப்ஸ் இருக்கு என்ன. ஆ ஓகே.
இது வந்து இந்த குவாலிட்டி தான், இந்த மெட்டீரியல் குவாலிட்டி தான் இந்த ப்ரைஸுக்கான கூட கொஞ்சம் சாஃப்ட் ஃபுல் த்ரெட் ஒர்க்கோட வரும்.
மற்ற சொப்ட் என்ன த்ரெட் ஒர்க் கெனாலும் பாவிக்குமா?
சரியான குவாலிட்டி கனகாலம் பாவிக்கும், கனகாலம் பாவிக்கும்.
ஆ ஓகே ஓகே.
நீங்கள் எவ்வளோ தரம் துவைச்சு பாவிச்சாலும் பாவிக்கக்கூடிய மாதிரி மெட்டீரியல்.
நீங்கள் ப்ரைஸை பார்த்து சும்மா லோக்கல் உடுப்புகள் அந்த கலர் போகிற அப்படி உடுப்பு வாங்காமல் இப்படி ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியில் வாங்க. அதான் அந்த டிஷர்ட் என்ன காட்டுவாங்க கேர்ள்ஸுக்கு.
ஓ டிஷர்ட்ஸ் எல்லாம் மாடல் டிஷர்ட்ஸ் இருக்கு.
ஆ
இப்போ ஜீன்ஸுக்கு எல்லாம் வியா பண்ற மாதிரி
என்னப்பா
ஏதாச்சும் காட்டுங்க தூக்கு.
பாருங்க, இந்த
இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா.
எதாக்கா காட்டுங்க. ஆ இந்த பாருங்க, ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா இந்த டிஷர்ட்
ஆக
இந்த இந்த ஹை வைஸ்
பாருங்க. இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் வெறும் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா.
சொல்லுங்க
இதெல்லாம் அந்த ப்ரைஸ்.
இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா high waste.
சொல்லுங்க, இது என்ன விலை?
ஆ okay okay. பாருங்க, இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் எத்தனை எத்தனை பீஸ் வேணுமென்றாலும் இங்கே எடுக்கலாம் பாருங்க.
இதுல இப்படி பண்டிலா வரும், நாலு அஞ்சு கலர்ஸ்ன்னு சொல்லி எடுக்கலாம்.
ம் ம் நாலு அஞ்சு கலர் அப்படியே பண்டலாக வேணுமென்றாலும் நீங்கள் எடுக்கலாம்.
ம்
கடைக்காரர் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் தருவாங்க, ஹோல்சேல் ப்ரைஸில்.
பெஸ்டான ப்ரைஸ்ல
ம்
பெண்களே
குவாலிட்டியான.
ம் பெண்களே முந்துங்கள்.
முந்துங்கள்.
சீசன் மட்டும் இல்லை, நார்மல் நாளைகளையும் உடுப்புகள் வாங்கணும்னு தான் இருப்பீங்க. பெண்கள் எப்பயுமே அப்படித்தான். அதுக்கு நாங்கள் இங்கே ம்
பெண்கள் எப்பவுமே ஆண்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க, எடுத்து எடுத்து தாங்க.
ம்
ஆ
யூகே சிலோனுக்கும் எத்தனை பேர் சொல்லி இருக்கிறாங்க.
நீங்க தேடி தெரிய தேவையில்லை.
நோட் அட்டாக். ஆ ஒரே இடத்தையே எல்லாத்தையும் போயிட்டு.
கணக்க ஒரே இடத்தையே எல்லாமே இப்ப சின்னாக்கள் பெரியாக்கள் இளமாக்கள் என்று எல்லாருக்குமே எடுத்துட்டு போகலாம்.
ம் ம் இந்த பாருங்க.
இதெல்லாம் அந்த ஒரு வயசு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு பிள்ளைகள் போட மாதிரி.
ம் சின்ன பிள்ளைகளுக்கான அப்படியே எல்லாமே இருக்குது.
ம்
நார்மலாக இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் எடுத்து காட்டுவோம் இந்த இதில்.
உடைஞ்சு காட்டு.
மெட்டீரியலை பாருங்க எப்படின்னு சொல்லி, சரியான குவாலிட்டியான மெட்டீரியல்.
பாருங்க, எல்லாமே கவர் இப்போ தான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் ஃபோன்லேயே நீங்கள் டிசைனுகளும் ப்ரைஸ்களும் பார்க்கலாம். ஸ்டார்ட்டில் ஒன்று மாதிரி தான் நார்மலாக இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எனக்கா
சின்னாக்கள் விரும்புகிற சரியான சாஃப்டான மெட்டீரியல்.
சொப்டான மெட்டீரியல் என்னது, நல்ல சொப்டான மெட்டீரியல். இந்த மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. என்ன மற்ற இந்தியாவில் இது என்ன என்ன மெட்டீரியல்?
ம் இங்கால டொப் ஐட்டங்கள். இது வந்து பெரிய சைஸ் டொப்புகள் மாதிரி வரும்.
ஆ பெரிய சைஸா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸஸ்ல வரும்.
ஆ
இந்த இது வந்து ஃபோர் எக்ஸ்எல் சைஸ்.
ஃபோர் எக்ஸ்எலா?
ஆமாம், ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும்.
ஆ ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குமே இப்போ. ஆ இந்தியாவில் ஆஃபீஸ் வியர் ஐட்டம்ஸ் என்ன?
ஆஃபீஸ் வேற இருக்கு.
ஓகே. டோப்பு என்ன என்ன மாதிரி டோப்பு, என்ன விலையிலேருந்து இருக்கு நம்மளா?
டொப் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி அஞ்சூறு அஞ்சூற்றி அறுபது அப்படி அந்த ரேஞ்ச்.
ஆயிரம் ரூபா டோப்பும் இருக்கு.
ஆயிரம் ரூபா டொப் தான் இது இந்த ஸ்பெஷல். இது வந்து எம்மில இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் மட்டுமே இருக்குது. இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல்.
ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு. ஆ எம்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும் பாருங்க. இந்த சைஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே பெற்றுக்கொள்ளலாம் சில இடங்கள்ல.
இதுல வந்து அஞ்சு கலர் இருக்கு.
ஆ அஞ்சு கலர்ஸ்.
அஞ்சு கலர் அவைலபிளா இருக்குது.
ஆ அஞ்சு கலர் இந்த பாருங்க, இந்த காட்டுங்க.
இந்த கலர் ஒரு ப்ளூ ப்ளூ கலர் உண்டு.
ஒரே கலர்
இங்கே பாருங்க,
இந்த இந்த மாதிரி ஒரு கலர் உண்டு.
இந்த பாருங்க, அஞ்சு கலர்ஸ் இருக்கு. இந்த இதில் இதில் ஃபைவ் எக்ஸ்எல்
அஞ்சு கலர்ல இருக்கு, ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஃபைவ் எக்ஸ்
வரைக்கும் சைஸும் இருக்குது பாருங்க. எத்தனை கலர்ஸ் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கே டொப் கொடுக்குறாங்களே என்ன? ஆயிரம் ரூபாய்க்கே டொப் கொடுக்குறாங்க. இது என்ன மாதிரி இருக்கு?
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. மிரர்
ஆ
உண்மையாக
மிரர் ஒர்க் த்ரெட் ஒர்க்கோட வந்திருக்கு.
மிரரும் வந்திருக்கு, த்ரெட் ஒர்க்கும் வந்திருக்கு. நான் இங்கே பாருங்க. இந்த
இதெல்லாமே அந்த ரேஞ்ச் தான், ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி அஞ்சூறு வரைக்கும்.
ஆ
இது வந்து எக்ஸ்எல் சைஸ், டபுள் எக்ஸ்எல் இருக்குது, மீடியம் இருக்கு, எல்லா சைஸும் அவைலபிளா இருக்குது.
ஏ டபுள் ஆ ஆ ஆ ஓகே. இப்போ ஏஎல் முடி இது ஓஎல் முடிஞ்சு டியூஷன் போகிற பிள்ளைகளுக்கு
போகிற பிள்ளைகள் ஏ ஏ லெவல் படிச்சுட்டு டியூஷன் போகிற பிள்ளைகள், யூனிவர்சிட்டி பிள்ளைகள், ஆஃபீஸ் போகிற ஆட்கள், ஆஃபீஸ் வியரிங், இதெல்லாம் ஃபார்மல் ட்ரெஸ்ஸஸ்.
யூனிவர்சிட்டி ஆ ஆ பட்ஜெட்டான ப்ரைஸில் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம் ம்
இந்த பாருங்க, இதுலேயுமே எத்தனை கலர்ஸ் இருக்குது. இந்த இந்த கலரை பாருங்க, இந்த இந்த ஊதா கலர்
இப்ப பெண்கள் விரும்பி வாங்கும் கலர்
விரும்பி வாங்குற பெண்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அதிக அளவில் இப்போ விரும்புறது ப்ளூ மற்ற இந்த ஊதா, அந்த ஊதா கலர் வேணாமே.
ஊதா கலர்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல எத்தனை வெரைட்டி இருக்கு. இது மட்டும் இல்லை, இது கூட நீங்க நாலாண்டைக்கு வரைக்கும் இருக்குமோ இருக்கு இல்லையோ தெரியல.
தெரியாது.
புது புது ஸ்டாக்
நீங்க குயிக்கா வந்தீங்கன்னா தான் நீங்க குயிக்கா வந்து இந்த ப்ரைஸுக்கு எடுக்கலாம். இல்லைன்னா இந்த கலெக்ஷன் இருக்காது, இன்றைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்காது.
கலெக்ஷன் போய் வேற கலெக்ஷன் வந்து வேற ப்ரைஸ்.
புது கலெக்ஷன் தான்.
இது டெய்லி டெய்லி புது புது அப்டேட்டோட வந்துட்டே இருக்கும்.
ம் ம் எடுத்துட்டு போகலாமே என்ன கஸ்டமர் என்ன.
ஆனா நீங்க பாக்குறது வெளியே வந்தீங்கன்னா எடுத்துட்டு போகலாம். இல்லைன்னா இன்னொரு கஸ்டமர் எடுத்துட்டு வாங்க. அதுதான்
அதே நேரம் உங்கள்கிட்ட சாரியும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த பாய்ஸ் இந்த கடை, அதாவது ராயா தியேட்டருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கடையில் நீங்கள் சாரி எல்லாமே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் எவ்வளோ தானே எனக்கு?
இவ்வளவுதான் இருக்கு.
ஓகே.
மற்ற த்ரீ பீஸ் சல்வார் ஐட்டம் இருக்கு.
ம்
அதுல டூ பீஸ் இருக்கு, கிராண்ட் இருக்கு.
ம்
இப்போ மூவாயிரத்து அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்கு, நாலாயிரத்து அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்கு. இந்த ஒவ்வொரு ரேஞ்சில இருக்குது. இப்போ நாங்க எல்லாத்தையும் காட்டின வீடியோல எந்த போயிருமே, அதுக்காகத்தான் நாங்க ஷோர்ட்டா முடிப்போம்.
ஒரு ரேஞ்சில் இருக்கு. ஓகே, இல்லை இந்த இப்போ ஓகே. இப்போ அங்கால ம் இப்போ அங்காலையும் போய் பார்ப்போம்.
பார்க்கலாம், அங்காலையும் பார்க்கலாம் வாங்க.
ம் ஓகே. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் என்ன
இந்த ஃப்ராக் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா. ஆ
மீடியம்ல இருந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு என்ன மேடம்?
இதுல வந்து மெரூன் கலர் மெரூன் கலர் இருக்கு, கிரீன் கலர்,
ம்
அட இது வடிவா இருக்குடா. அடே இந்த அக்காக்கு வடிவா இருக்குடா,
இந்த பிங்க், இந்த இந்த பாருங்க, இந்த கலர் பாருங்க.
மஜந்தா கலர்.
இந்த அக்கா வடியா இருக்கு என்ன?
ம் இதுல
இந்த பாருங்க, கிரீன் கலர் இந்த அக்கா
அக்கா வடிவா இருக்குடா.
நாலஞ்சு வெரைட்டியான கலர்ஸ் இருக்கு.
அக்காவுக்கு வடியா இருக்குடா.
நாலஞ்சு வெரைட்டியான கலர்ஸ் இருக்கு.
ம் ஆ நாரஞ்சு வெரைட்டியான கலர்ஸ் இருக்கு.
அதை விட இங்க வந்து ஃபார்மல்
ம்
த்ரீ பீஸ் ஐட்டங்கள், டூ பீஸ் ஐட்டங்கள் இருக்கு.
ம் இது என்னக்கா இதுல இருக்கு?
இதெல்லாம்
இது அப்படியே அந்த இது வாங்கினா உங்களுக்கு இந்த பேக்கும் ஃப்ரீயா தரும்.
பேக்கு ஃப்ரீ மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு ரூபா என்ன?
பேக்கும் ஃப்ரீ கட்டா வருது இது. ம்
உண்டு
இந்த பாருங்க, இந்த பேக்கோட ஒரு பீஸ் என்ன?
இது வந்து மூ ஒரு பீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டவா?
ம்
ஓ இந்த காட்டுவோம் நாங்களும். இந்த பாருங்க, இதுக்குள்ள அஞ்சு பீஸு கிட்ட வருது என்ன?
சரி. ம்
ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு வருது.
எண்பத்தி ஆறு ரூபா.
இந்த பேக்கோட நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த நல்ல ப்ரைஸுக்கு தருவாங்க என்ன?
சரியான சாஃப்டான மெட்டீரியல்.
பேக்குக்கு பொறுமதி.
ஆ பேக்கு ஃப்ரீயாக தருவாங்க. இந்த பாருங்க, ஃபோர் எக்ஸ்எலா?
இது ஃபோர் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஆ
M to four X L.
Four X L வரைக்கும் இருக்குது size.
Soft material shawl, நல்ல குவாலிட்டியான கால், லைட்
ம் ம்
அந்த கட்டிங்கும் நல்ல கட்டிங்க.
அடியில மெல்லிய பார்டரோட நல்ல லுக், கிராண்ட் லுக் உண்டு.
ம் இங்கே பாருங்க, மேலே ஒர்க் ஒர்க் செய்திருக்கு என்ன?
உங்களுக்கு வச்சு பாருங்க டோபி.
இது வந்து இது டபுள் எக்ஸ்எல்.
த்ரெட் ஒர்க்குங்க. ம் ஃபோர் எக்ஸ்எல்.
நான் முதல் காட்டினது ஃபோர் எக்ஸ்எல்.
ஆ இதுவுமே மூவாயிரத்தி எழுநூற்றி வச்சுருந்தேன் என்ன?
ம் போட்டு நல்ல கிராண்ட் லுக் இருக்கு.
ஆ ஓகே ஓகே. இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது. இந்த இந்த பாருங்க, இந்த ஒரேஞ்ச் இருக்குது, இந்த பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஜெலோ
இந்த ஏகப்பட்ட வெரைட்டி
ஜெலோ இருக்கு.
ஜெலோ இருக்குது, அப்படி எல்லா கலர்ஸும் இருக்குது.
இருக்கு. இது வந்து நல்ல லுக், கிராண்ட், ஹெவி.
யார் படி ரொம்ப மயக்குது.
ஆனா வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா த்ரீ பீஸ் ஐட்டம்.
ஆ ஆ த்ரீ பீஸ்.
அந்த அந்த அக்கா காட்டுங்க.
ம் இந்த பாருங்க, இந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த அக்காவுக்கு வடியாக இருக்கு.
அந்த அக்கா அந்த அக்கா அந்த வடியா ரொம்ப மயக்குது.
ம் யார் இந்த அக்கா சொன்னீங்க?
ஆ
எங்கடா அக்காவா?
இல்ல என்ன சொல்ல இல்ல என்ன சொல்ல இல்ல என்ன
எங்கடாக்கா அப்படி யாராது எங்கடாக்கா குஷ்பு மயக்குது.
என்ன அக்கா கலாய்க்கிறேன் அக்கா, நோட்டட் போடுங்க.
அதான் குஷ்பு.
ஆ குஷ்பு நார்மலாக இங்கே பாருங்க எல்லா கலர்ஸுமே இருக்குது. இந்த நார்மலாக இதாக காட்டுறேன் பாருங்க. இந்த இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி.
இது அந்த நைன்டி த்ரீ என்ன ஒரு படம் வந்தது, அதுல திருசாவோட.
ஆ அதில் வந்து ஆ அது அதை மாதிரி தான் இருக்கு. என்ன திரிசா போட்ட மாதிரி. ஆ
இங்கே பாருங்க, இதை பாருங்க.
ஆ இது என்ன மாதிரி அக்கா?
இதெல்லாமே ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ரூபாய் ப்ரைஸ் வர்றது தான்.
ஆ ஆ ஓகே ஓகே. இதுலேயுமே சைஸுகள் இருக்குண்ணே.
ம், நல்ல மெட்டீரியல்.
இது நல்ல சொஃப்டான மெட்டீரியல் என்ன?
இப்ப நீங்க இங்க வந்து ஃபீல் பண்ணி பார்த்து எடுங்க.
ஆ இங்கே பாரு. ம் இங்கே வந்து நீங்கள் வடிவாக ஃபீல் பண்ணி பார்த்து எடுக்கலாம்.
இந்த இதுலயே கலர்ஸை பாருங்க, இதுல கலர்ஸை பாருங்க.
அதான் இப்போ துவா சொன்ன மாதிரி தான் இங்கே வந்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாம் நீங்கள் கையால் ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன மெட்டீரியல் அவ்வளோ குவாலிட்டி.
குவாலிட்டி என்ன கலர் போகாது என்ன அவ்வளோ சீக்கிரத்தில்.
ம்,
இங்க குவாலிட்டிக்கு தான் காசு.
குவாலிட்டி இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான் மெயின்.
இந்த
என்ன காலங்காலமாக செய்கிறதால குவாலிட்டியில் எந்த வித குறையும் இருக்க மாட்டேன்.
கலர்ஸை பாருங்க, குறையும் விட மாட்டேன்.
அதால நான் சொல்லுவேன். அதை தாண்டி வேறு என்ன த்ரீ பீஸ் சல்வார்?
மற்றது பெகி ஜீன்ஸஸ் இருக்கு. ஜீன்ஸ் எல்லாம் வந்து லேடிஸ் விரும்பி போற மாதிரி பொக்கெட் வச்ச ஜீன்ஸ் இருக்கு.
ம் ஆ பெகி ஜீன்ஸ் என்ன?
வெடிக்கும்.
ஆ
மற்றது பொக்கெட் இந்த கலர் ஷேடிங் வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது இந்த
பெகி ஜீன்ஸ் என்ன?
என்ன சைஸ் அக்கா?
இது பார்த்தீங்கன்னா சைஸு சைஸு ஆ இது முப்பத்தி ரெண்டு. இந்த ஆ இது முப்பத்தி ரெண்டு, இது முப்பத்தாறு.
இது முப்பத்தி ஆறு.
பாருங்க பெகி ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது கேர்ள்ஸுக்கான.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் செலெக்ஷன்ஸ் இருக்கு. பிளாக் இருக்கு, ஆஷ் கலர் இருக்கு, ப்ளூலையுமே ரெண்டு மூணு வெரைட்டியான ப்ளூ இருக்கு.
ம் ஆ ப்ளூ இருக்கு. ஆ ஓகே ஓகே.
வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போகலாம்.
சைஸுமே என்ன எவ்வளோ எல்லாமே இருக்காக்கா?
சைஸுமே நீங்க எடுக்கலாம்.
ஆ
இருபத்தி ஆறுல இருந்து எடுத்துட்டே எடுக்கலாம். முப்பத்தி
நாற்பத்தி
ஆ ஓகே ஓகே.
எட்டு மட்டும் எடுக்கலாம்.
ரெண்டு பேருக்கும் எடுக்கு.
ஆ ஓகே ஓகே. புது புது கலெக்ஷன் வந்துருக்கு. இங்கால த்ரீ பீஸ் சல்வார்
இங்க த்ரீ பீஸ் ஐட்டம் இல்ல கிராண்டான ஸ்டோன் ஒர்க் வந்த மாதிரி.
ஸ்டோன் ஒன்று எடுத்து காட்டுவோம் உங்களுக்கு.
நான் இதை இதை பாருங்க.
இங்க பாருங்க இந்த மாதிரி த்ரீ பீஸ் சல்வார் எல்லாம் நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு நாலாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தாறு ரூபாய் கொடுக்குறாங்க.
எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க, வெளியில எடுத்து காட்டுங்க, வெளியில எடுத்து காட்டுங்க.
இது ஒரு வீடியோல நாங்க துவாட வீடியோல பார்த்தோம் தானே.
சிலோன்
ம் பாருங்க அந்த வீடியோவில் நாங்கள் பார்த்து காட்டியிருப்போம். என்ன இங்க பாருங்க இந்த மாதிரி three piece salwar
ம்,
இங்க நல்ல ரிச்சா இருக்கிற கிட்ட
stone work வச்சது இந்த என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இந்த உங்களுக்கு phone
over coat over
அந்த இந்த
ஃபோனில்
coat model. இது வந்து ஃபோர் பீஸ் டொப் வரும், ஓவர் கோட் வரும், நெட் ஷோல் வரும், பொட்டம் வரும்.
ஃபோர் பீஸா? ம் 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 பொட்டம் பெருமை. ஆ ஓகே ஃபோர் பீஸ். இந்த பாருங்க ஸ்டோன் ஒர்க்குகள் எல்லாம் வச்சிருந்த எப்படி இருக்குன்னு என்னங்க இந்த
மின்னுங்குது.
ம்,
இதுக்கு இந்த இதுதான் இது
வேற இல்லை.
பட் நைட் ஃபங்க்ஷனுகள், வெட்டிங் ஃபங்க்ஷனுகள் எல்லாம் நல்லா கிராண்டா இருக்கு.
ம் ம்
அந்த கடற்கரையில ஓட விடலாம்.
ம்,
ம் அந்த மாதிரி ஷூட் வேலைக்கெல்லாம் வேற இல்லை, ஓட விடுறதெல்லாம் நிற்கிறாரு முதல்ல. இந்த பாருங்க
நாங்க இன்னுமே நிறைய இருக்கு.
ம்
எல்லாமே நீங்க கடைக்கு டிரெக்டா வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பார்த்து எடுக்கலாம்.
விசிட் பண்ணி பார்க்கலாம். வேணா அப்படி three piece item, two piece மெட்டது jeans வகை மெட்ட ஷர்ட்டுகள் டி ஷர்ட்டுகள் எல்லாமே பார்த்துருப்பேன். வேணா முடிஞ்ச அளவு எல்லாம் ம்
எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா டிரெக்டா வந்து அநேகமா நீங்க வாட்ஸ்அப்புக்கு போட்டீங்கன்னா ஹாய் என்ன போட்டீங்கனாலே எல்லா நியூ நியூ அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. ப்ரைஸோட பார்க்கலாம்.
வந்துட்டே இருக்கு. ப்ரைஸோட பார்க்கலாம். வாட்ஸ்அப்புக்கு ஒரு நீங்கள் ஹாய் மட்டும் போட்டால் போதும்.
மற்றது எங்களோட டிக்டாக் விஷயம்,
ப்ரைஸோட டிக்டாக் இருக்கு. ஆ உங்களுக்கு டிக்டாக் அக்கௌண்ட்.
எங்களோட டிக்டாக் இருக்கு.
அக்கா தான் வருவா, டெய்லி வருவா.
ஆ அக்கா தான் அது. ஆ டெய்லி வருவா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ, அதாவது புது புது ட்ரெஸ் கலெக்ஷனை இப்படி போட்டு காட்டி அக்கா ஒரு டிக்டாக் வீடியோ ஆ போட்டு காட்டி ஒரு வீடியோ ஒன்று போடுவீங்க என்ன?
அந்த மாடல் ஆக்கள் நான் எப்படி இருக்க இப்படி இருக்க நடக்கும்.
எங்களோட டிக்டாக்கை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுலயுமே புதுசா வர்ற அப்டேட்டுகள், சீப்பான டொப்புகள், லெஹெங்காகள் எல்லாமே போடுவோம் நாங்க.
ட்ரெஸ் ம் ம் போடுவீங்க.
அதை பாத்தீங்கன்னாக்குள்ள நீங்க ஃபாலோ பண்ணி வச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு அந்த வீடியோ கொண்டு வந்து காட்டினீங்கன்னா சரி நாங்க கலெக்ஷன் இருந்தா தருவோம்.
கலெக்ஷன் இருந்தால் தெரியுங்க. அதாவது புது புது கலெக்ஷனாக வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவு வேலைக்கு வேற பாருங்க, வேலைக்கு வந்து பாருங்க.
ம்
இல்லாட்டியும் புது கலெக்ஷன் இருந்திருக்குமே.
ம்
நீங்கள் வார டைம் புது புது கலெக்ஷன் வந்தோன்றிருக்கும். இதே மாதிரி வேறு வேறு கலெக்ஷன் நான் வரும்போதும் உங்களுக்கு வீடியோவோட காட்டிக்கொள்கிறேன்.
ம்
இதே மாதிரி வேறு வேறு கலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் வீடியோவோட காட்டிக்கொள்கிறேன். இங்கே இந்த ஹோல்சேல் ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் தான் கூட போகுது. அதுலேருந்து நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்குற எங்களோட டூ கே Ceylon's எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நான் உங்கள் டூ கே Ceylon's. ஓகே அக்கா, பாய் ஆட்டிடுங்க.
பாய்.
Okay bye.